வணக்கம், ஜெயஹிந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் அமெரிக்கா மற்றும் இந்தியாக்குள்ளே நடக்கக்கூடிய இந்த வர்த்தக போரோட ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். இந்த அழுத்தங்கள் தொடர்ந்து அதிகமாகிட்டு இருக்கு. இந்தியா நிறைய கவுண்டர் மூவ்ஸ் எடுக்கிறாங்க. சைனா இந்திய உறவு ஒரு புது டைமென்ஷனில் போகிறத பார்க்குறோம். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ரஷ்யா போய் அங்கிருந்து அமெரிக்காவுக்கு ஒரு பதில் தாக்குதல் கொடுத்ததை பார்த்தோம். இப்போது அதில் அடுத்த கட்டத்தை நோக்கி அமெரிக்கா போகிறாங்க. மூணு முக்கியமான விஷயங்கள். ஃபஸ்ட்டு யார் இதை வந்து ஃப்ரண்ட் எண்டில் இந்தியாவுக்கு எதிராக ட்ரம்ப் நேரடியாக பேசலை. ட்ரம்ப் வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக அந்த பஃபரை வைக்கணும்னு பார்க்குறாப்புல. தான் நேரடியாக தாக்கி பேசினதுக்கு, ஒரு இதில் வார்த்தையை விட்டதுக்கு, இந்தியாவும் ரஷ்யாவும் டெட் எக்கனாமின்னு பேசினதுக்கு எந்த அளவுக்கு இந்தியர்கள் அமெரிக்காவை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, குறிப்பாக ட்ரம்ப்பை அப்படின்றது அந்த ரிப்போர்ட் அவங்களுக்கு தெளிவாக போயிருக்கு. ஸோ இவர் இப்போ ஃப்ரண்ட்டில் வச்சு பேசுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய வர்த்தக ஆலோசகர் பீட்டர் நவேரோ. பீட்டர் நவேரோ தான் அடுத்தடுத்து மூன்று பேட்டிகள் வரைக்கும் கொடுத்துருக்காரு. நாலாவது ஒரு பேட்டியில் இப்போ இதை பற்றி பேசியிருக்காரு. இதில் வந்து என்ன சாராம்சம் அப்படின்றத பார்ப்போம். இந்த 25% ட்ரேடு அடிஷ்னலாக வரின்றது 27 ஆகஸ்ட்லேருந்து கண்டிப்பாக இம்ப்ளிமெண்ட் ஆகும். ஃபஸ்ட்டு இதுதான். ரெண்டாவது, இந்தியாவுடைய இம்போர்ட் அப்படின்றது உக்ரைன் போருக்கு முன்னாடி 1% இருந்தது. 2024 25இல் பார்த்தீங்கன்னா 25%, 35%-ஆக மாறி இருக்கு. இவ்வளோ கச்சா எண்ணெய் இந்தியாவிற்கு தேவை கிடையாது. இவங்க சுத்திகரித்து அதை ஆசியா மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணி லாபம் பார்க்குறாங்க. இதுதான் நவரோவுடைய ரெண்டாவது தாக்குதல். இப்போ நம்ம அப்படியே ஃபேக்ட் செக் பண்ணிகிட்டே பார்ப்போம். ப்ராஃபிட்டீரிங் ஸ்கீம், இது வந்து ஒரு போர் இதில் லாபகரமான ஒரு தொழிலாக இவங்க மாற்றிட்டாங்க இந்தியா அப்படின்றதான் இவங்க வைக்கக்கூடிய மெயின் குற்றச்சாட்டு. எரிக் கார்செட்டி, அமெரிக்காவுடைய இந்திய தூதர், 24 வரைக்கும், 2024 வரைக்கும் எரிக் தான் இருந்தாப்புல. எரிக் டெல்லியில் ஒரு ஊடகத்தில் கொடுத்த பேட்டியில் 2024இல் என்ன சொல்கிறாருன்னா, ரஷ்யாவுடைய அந்த பொருளாதாரத்தை நாங்கள் கட்டுப்படுத்தணும், அதுக்காக தான் $60 பெர் பேரல், இதை தாண்டி ஒரு நாடு வாங்கக்கூடாது அப்படின்ற ஒரு கேப்பை விதிச்சாங்க. அதாவது கச்சா எண்ணெய் சர்வதேச மார்க்கெட்டில் 70, 75 டாலர்கள், 80 டாலர்கள் வரைக்கும்லாம் வித்துட்டு இருந்துச்சு. ஆனால் ரஷ்யாவிட்ட நீங்கள் க்ரூடு வாங்கினீங்கன்னா 60 டாலருக்கு மேலே வாங்கக்கூடாதுன்ற ஒரு தடையை போட்டிருந்தாங்க. ரஷ்யா தான் இந்தியா, அதாவது அமெரிக்கா தான் இந்தியாட்ட சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் ரஷ்யாவுடைய ஆயில் வாங்குங்க, ஏன்னா நீங்கள் மார்க்கெட்டில் வந்து வாங்குனீங்கன்னா கச்சா எண்ணெயோட விலை எங்கேயோ போயிடும், அது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாட்டையும் பாதிக்கும் அப்படின்னு சொல்லி இந்தியாவுடைய அட்வைஸில் பேரில் தான் வாங்கினாங்க. இதை ஜெய்சங்கரும் சொல்லியிருக்கிறாரு, அந்த பேட்டியில் எரிக்கும் சொல்லியிருக்காப்புல. ஸோ இப்போ நராவோ சொல்கிறது வந்து கிளியர் கட்டாக பொய் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா Refining profit sharing scheme laundromat for Kremlin. ரஷ்யாவுக்கு ஒரு துவைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு லாண்ட்ரோமேட்டாக இந்தியா மாறிடுச்சு அப்படின்றது. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா இப்போ இவர் லாஜிக் என்னன்னா, ரஷ்யா கிட்ட நேற்று வரைக்கும் நீங்கள் ஆயில் வாங்காமல் இருந்தீங்க, இந்த போர் வந்த பிறகு 30% ஆயில் வாங்குறீங்க, அதை சுத்திகரித்து அதில் லாபம் பார்க்குறீங்க, அந்த லாபம் அப்படின்றது உங்களுக்கு வருது, இந்த பணம் ரஷ்யாவுடைய கருவூலத்துக்கு போகுது, ரஷ்யா அதை வச்சு உக்ரைனர்களை கொல்றாங்க, உக்ரைன் மக்கள் கொல்லப்படக்கூடாதுன்னு சொல்லி அமெரிக்கா தன்னுடைய வரி பணத்திலிருந்து ஆயுதங்களை எடுத்து உக்ரைனுக்கு இலவசமாக வழங்குறாங்க, அப்போ எங்களை வந்து பாதிக்குது அப்படின்றதான் ஒரு முட்டாள்தனமான லாஜிக். இது பியாண்ட் டவுட்ஸ் எல்லாருமே பேசிட்டாங்க. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ரெஸ்பான்ஸ் ரொம்ப கிளியராக இருந்துச்சு. வெளியுறவுத்துறை அமைச்சர் ரஷ்யாவிலேருந்து இந்த இதை சொல்றாரு, யூஎஸ் த்ரெட்ஸ் பெர்ப்ளெக்சிங் அப்படிங்கிறாரு. பெர்ப்ளெக்சிங்ன்றது இது டோட்டலாக இரட்டை வேடம். ரஷ்யாட்ட ஆயில் வாங்க சொன்னதே நீங்கள் தான், அதனால் வரைக்கும் நம்ம ரஷ்யாட்ட ஆயில் வாங்கலை. இந்த இடத்துல ரஷ்யாவுடைய ஆயில் மார்க்கெட்டுக்கு உள்ளே வராமல் இருந்ததுன்னா அது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சொல்லி நீங்கள் தான் வாங்க சொல்கிறீங்க. அதன் பிறகு நம்ம தொடர்றோம். இப்போ இந்தியா மட்டும் வாங்கலை, துருக்கி வாங்கிட்டு இருக்கு, ஐரோப்பிய யூனியன் வாங்கிட்டு இருக்கு, சைனா வாங்கிட்டு இருக்கீங்க, நீங்களே வாங்கிட்டு இருக்கீங்க. அப்போது இது இந்தியாவை கார்னர் பண்ணக்கூடிய ஒரு செயல் அப்படின்றதான். அடுத்தது பார்த்தீங்கன்னா யூஎஸோடைய டபுள் ஸ்டாண்டர்டை தெளிவாக பாயிண்ட் அவுட் பண்ணுறாங்க. ரெண்டாவது இந்தியாவுடைய ஆக்ஷன்ஸ் என்னன்னு நம்ம பார்ப்போம். அதில் இந்தியாவோட ஆக்ஷன்ஸில் டிப்ளமேட்டிக் மூல நம்ம இப்போ சைனா கிட்ட போயிட்டு இருக்கோம், சைனா இந்தியா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம தெளிவாக பார்த்தோம். இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் சைனா கிட்ட ரொம்ப நெருக்கமாக போகிறீங்க. யார் சொல்கிறது? நரவு. நீங்கள் சைனா கிட்ட ரொம்ப நெருக்கமாக போகிறீங்க, இந்த அமெரிக்காவோட உறவை வந்து நீங்கள் சீர்குலைக்கிறீங்க அப்படின்ட்டு. இதுவும் ஒரு முட்டாள்தனமான இது. ஸோ ஃபஸ்ட்டு அமெரிக்கா வந்து இவர் சொல்கிறது வந்து அமெரிக்கா வந்து இந்தியாட்ட சொல்லலை நீங்கள் போய் ரஷ்யாட்ட ஆயில் வாங்கினதுன்ட்டு, அது ஃபேக்கு. அதுக்கான ரெண்டு ப்ரூஃபை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். India doesn't need Russian oil, இதுவும் ஃபேக்கு. ஏன்னா சர்வதேச சந்தையில் அன்னைக்கு கிட்டத்தட்ட $137 கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கும்போது ரஷ்யா ஆயில் இந்திய சந்தைக்கு வராமல் இருந்ததுன்னா ஒரு மிகப்பெரிய பொருளாதார தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். இந்தியாவுக்கு 88% கச்சா எண்ணெய்ன்றது வெளியில இருந்து தான் நம்ம இம்போர்ட் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 17 நாடுகள்ல இருந்து. இந்தியா வேகமாக வளர்ச்சி பெறக்கூடிய நாடு. வேகமாக வளர்ச்சி சரக்கு போக்குவரத்துக்கு அடிப்படை அப்படின்றது பெட்ரோல் டீசல் தான், நம்ம எல்லாருக்குமே தெரியும். மூணாவது, இந்தியாவுடைய ஆயில் இம்போர்ட் அப்படின்றது 1லிருந்து 35% மாறிடுச்சு அப்படின்ட்டு. பட் இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 35லேருந்து 45 வரைக்கும் போச்சு. ஆனால் அது மீண்டும் கம்மியாகுது. மார்க்கெட் சுச்சுவேஷன்ஸ் எப்படி இருக்குன்றதை பொறுத்து தான் எண்ணெய் நிறுவனங்கள் கச்சா எண்ணெயை வாங்குறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா India refines Russian oil and sells to Europe, Africa, Asia.
யூரோப்புக்கு நம்ம பெட்ரோல் டீசல் அனுப்புறது இது. ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய எந்த முட்டாலும் இந்தியாட்ட வந்து பெட்ரோல் டீசல் வாங்க மாட்டாங்க. இதுக்கு கிளியர் கட்டாகவே ஒரு இடத்துல ஒரு இதை கொடுக்குது. இன்னைக்கு சந்தையில் எந்த இடத்துல எனக்கு பெட்ரோல் டீசல் இல்லை ஆயில் சீப்பாக கிடைக்கும்? இப்போ இலங்கை போன்ற நாடுகள்கிட்ட பெரிய அளவுக்கு சுத்திகரிப்பு நிறுவனங்கள் இல்லை, அங்கே ரிஃபைனரிஸ் கிடையாது. ஸோ அவங்க ஆஃப் the shelf ப்ராடக்டாக வந்து பெட்ரோல் டீசலை வாங்குவாங்க. எந்தெந்த நாடுகள்கிட்டலாம் வந்து சுத்திகரிப்பு நிலையம் இருக்கோ அவங்க கச்சா எண்ணெய் தான் வாங்குவாங்க, ஏன்னா அதுதான் அவங்களுக்கு லாபம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா India trade deficit and non tariff barriers hurt US workers. India வந்து ஒரு டாரிஃப் மகாராஜா, வரி விதிக்கக்கூடிய மகாராஜ். இந்தியா எங்களுக்கு நட்பு நாடு தான், Modi நல்லவர் தான், ஆனால் இவங்க வந்து அளவுக்கு அதிகமான வரியை விதிக்கிறாங்க. அந்த அளவுக்கு அதிகமாக வரியை விதிக்கிறதுனால அமெரிக்காவோடைய உற்பத்தி துறையும் அமெரிக்காவுடைய தொழிலாளிகளுக்கும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்ட்டு. இப்போ இவங்க என்ன இந்தியாவுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க? ஃபேக்டரியிலேருந்து உற்பத்தி பண்ணக்கூடிய பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். அப்போ விவசாய பொருட்களை தான் இவங்க சொல்கிறாங்க. இப்போ விவசாய பொருட்களை சொல்லும்போது இந்தியா சப்சிடி கொடுக்கக்கூடாது, உரமானியம் கொடுக்கக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லும்போது அப்போ நீங்கள் அதை முதல்ல ஃபாலோ பண்ணணும். ரெண்டாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்மளுடைய ஒரு விவசாயியோடைய ஒரு நிலம் கையிருப்பு, ஒரு ஆவரேஜ் லேண்ட் ஹோல்டிங் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1.07 ஹெக்டர். இதே நீங்கள் வந்து அமெரிக்காவை பார்த்தீங்கன்னா 176 ஹெக்டர். இது மடுவுக்கும் இதுக்கும் உள்ள ஒரு டிஃப்ரென்ஸ், இது வந்து நம்ம கம்பேரே பண்ண முடியாது. அடுத்தது US targets India not China with Russian oil tariff. இது ஒரு மிக முக்கியமான பாயிண்ட். சைனா தான் லார்ஜஸ்ட் பையர், அடுத்தது இந்தியா, இதுக்கு அடுத்து துருக்கி இருக்கு. இப்போ நீங்கள் துருக்கி மேலே ஏன் பேசவே இல்லை? அப்போ இது வந்து ஒரு வேலிடான ஒரு இதுவாக இல்லை. ஸோ பேசிக்கலாக இப்போ நவாரோவுடைய பீட்டர் நவாரோவுடைய இந்த அழுத்தம் அப்படின்றது இந்தியாவை இன்னும் அழுத்தி பார்த்து எப்படியாவது டேபிளுக்கு கொண்டு வரணும் அப்படின்றது தான். இப்போ இவங்க 21ஆம் தேதி இவங்களுடைய நெகோசியேட்டர்ஸ் இந்தியாவுக்கு வந்திருக்கணும், 21 to 25, அவங்க வரலை. ஸோ இந்தியாவும் பெரிய லெவலில் அழுத்திக்கலாம், நீங்கள் பண்ணுறதை பண்ணுங்கன்ட்டு. இந்திய சீனாவுடைய உறவு நம்ம எப்படி இதாகும்னு பார்ப்போம். சைனா வந்து 3 ப்ராடக்ட்ஸுக்கு மார்க்கெட்டை ஓப்பன் பண்ணுறாங்கன்றதை பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ நீங்கள் வந்து சொல்கிறீங்க போய் இந்தியா வந்து சைனா கிட்ட நெருங்கி போகுது, இந்தியா உறவுகளை மதிக்க மாட்டேங்குதுன்ட்டு. சைனாவை நெருக்க வச்சதே நீங்கள் தான். சைனா இந்தியா கிட்ட நெருங்கி வர்றது, ரஷ்யா இந்தியா கிட்ட நெருங்கி வர்றதுக்கான அடிப்படை காரணமே இவங்க எடுத்த முடிவு தான். நிக்கி ஹேலி ஏஷியாவில் குறிப்பாக இந்தியாவை ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய ஒரு பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட், ஐநாவுடைய செக்ரட்டரியாகவும் இருந்திருக்கிறாங்க. அவங்க இப்போ அலாம் ரைஸ் பண்ணுறாங்க. அவங்களோட சொந்த பார்ட்டியில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தலைவரே சொல்கிறாங்க, ட்ரம்ப் நீங்கள் தப்பு பண்ணுறீங்க, இந்த அளவுக்கு அழுத்தம் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஜியோ பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட், நம்மளுடைய ஜியோ பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட்டை குறிப்பாக இண்டோ பசிபிக் ரீஜனில், இந்து மகாசமுத்திரம்னு சொல்லக்கூடிய இந்தியன் ஓஷன் ரீஜனில் இந்தியா இல்லாமல் பண்ண முடியாது.
ஷார்ட் டேர்ம் பெனிஃபிட்டுக்காக லாங் டேர்ம் பார்ட்னர்ஸை நம்ம லூஸ் பண்ண முடியாதுன்ட்டு. இப்போ பில் கிளின்டனில் ஆரம்பித்து ஒபாமா போன்றவங்க, இவங்க எதிர்கட்சியில் இருக்கவங்களும் அவங்களும் முணுமுணுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 90களுக்கு பிறகு 35 வருஷம் ஆச்சு இந்தியா அமெரிக்கா உறவை ஓரளவுக்கு நம்பிக்கை இந்த இடத்துக்கு கொண்டு வரதுக்கு நீங்கள் பால் படுத்துறீங்கன்ட்டு. பட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்களுடைய எக்கனாமிஸ்ட்டும் சரி, இவங்களோட இருக்கக்கூடிய சுற்றி இருக்கவங்களுமே இந்த கேம்பிள் தேவையற்றது, இது மிகப்பெரிய கேம்பிள், இந்த கேம்பிளை பண்ணாதீங்கன்றாங்க. ட்ரம்ப் அதை பண்ணிட்டு இருக்காரு. பட் நம்ம என்ன இந்த அழுத்தத்துக்கு கொடுத்தாலும் இந்தியா அசரக்கூடாது. அடுத்தது இவங்க கை வைக்க போகிறது H1B visa. ஏற்கனவே நம்மளுடைய இதில் இருக்கக்கூடிய வீசாவில் இருக்கக்கூடிய H1B visa மற்றும் ஸ்டூடெண்ட்ஸ் வீசாவில் இருக்கக்கூடிய அவங்கள வந்து ஆய்வுக்கு உட்பண்றாங்க. அநேகமாக நம்ம ஒரு வேவ் ஆஃப் ஒரு ஷாக்கிங் breaking நியூஸை பார்க்கலாம். ஒரு 5000 6000 மாணவர்கள், இந்திய மாணவர்களும் அங்கேருந்து திரும்ப அனுப்புறதுக்கான சான்சஸ் வந்து நிச்சயமாக இருக்குது. ஃபஸ்ட்டு இது. ரெண்டாவது நம்ம இன்னொரு கவனிக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ட்ரக் ஆக்சிடென்ட் ஒன்று நடந்துச்சு சமீபத்தில். பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்த சில பேர் நினைக்கிறேன், அவங்க அமெரிக்காவில் போய் ஒர்க் பண்ணும்போது ட்ரக்கை சடனாக லெஃப்ட் டர்ன் எடுக்கிறாங்க. ஒரு கார் வந்து இதாகி விபத்துக்குள்ளாகி இல்லை சில பேர் இறக்குறாங்க. இப்போ இந்த வீடியோ அன்றாடம் ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறது சர்வசாதாரணம் தான். அது உயிர்கள் பலியாகிறது துரதிருஷ்டவசமானது. பட் ஆக்சிடென்ட்ஸ்ன்றது அமெரிக்கா, இந்தியா போன்ற பெரிய நாடுகளில் தினம் தினமும் பார்க்குறது தான். இப்போ அதுக்காக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லா லேபரும் அந்த டிரைவர் வீசாவில் போகக்கூடிய லேபர்ஸ்க்கெல்லாம் வந்து வீசா கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி தடை வச்சிருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இந்தியா தான் டார்கெட் அவங்க பண்ணுறாங்க. ஸோ அடுத்தடுத்த அழுத்தம் அதிகமாக இருக்கும். குறிப்பாக இந்தியாவிலேருந்து போகக்கூடிய H1B visa holders அங்கே ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு, குடியுரிமை பெறுறவங்களுக்கு இது பாகும். ரெண்டாவது இவங்களுடைய மாகா டீமே பார்த்தீங்கன்னா அதோடைய ஃபார் ரைட் ஒன்று இருக்குது, கொஞ்சம் ரேசிஸ்டாக இருப்பாங்க. ஸோ இதோடைய தாக்கம் நம்மளுடைய மக்கள் அமெரிக்காவில் வாழக்கூடியவங்க கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவாங்க. பட் அதே சமயம் அமெரிக்காவுடைய விலையேற்றம் அப்படின்றது இன்றைக்கி அவங்களுடைய வால்மார்ட் ஸ்டோர்லேருந்து எல்லா இடத்துலையுமே பார்க்க முடியுது. இந்த அழுத்தத்துக்கும் இந்தியா அசர போகிறது கிடையாது. பீட்டர் நவாரோ வச்சு நீங்கள் பேசுங்க, யாரை வேணால் வச்சு பேசுங்க, இந்த அழுத்தத்துக்கு இந்தியா அசராது. எவ்வளோ சீக்கிரம் ட்ரம்ப் இதை ஸ்மூத்தாக முடிக்கிறாரோ அது அவங்களுக்கும் நல்லது, நம்மளுக்கும் நல்லது. இல்லை அப்படின்னா ஒரு மேஜரான ஜியோ பொலிட்டிக்கல் சேஞ்சுக்கு ஒரு புள்ளியார் சொல்லி போடக்கூடிய வேலையை இப்போ ட்ரம்ப் ஏற்கனவே பண்ணிட்டாரு. தொடருதா இல்லையா அப்படின்றதா மிகப்பெரிய கேள்வி. என்ன நடக்குன்றது அடுத்த காலம் டீட்டெயிலாக பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.